இன்றைக்கி நாம் ஆண்டாள் குப்பத்தில் அமைந்திருக்கும் பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா, சென்னையிலிருந்து பொன்னேரி செல்லும் வழி 40 கிலோமீட்டர் தூரத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆண்டாள் குப்பம் என்ற இடத்தில் இத்திருத்தலம் அமைஞ்சிருக்கு. பொதுவாக எல்லா கோவிலுக்குமே ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கும். அதே போல்தான் இக்கோவிலுக்கும் சிறப்புகள் பல உண்டு. என்ன அப்படின்னா, நாம் இப்போ பொதுவாக பழனிக்கு போனோம் அப்படின்னா எல்லாருமே கேட்பாங்க, நாம் போனாலும் சரி இல்லை நமக்கு தெரிஞ்சவங்க போனாலும் சரி தான், நீங்கள் முருகப்பெருமானை எந்த கோலத்தில் தரிசனம் பண்ணீங்க அப்படின்வாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் முருகப்பெருமானை ஆண்டி கோலத்தில் தரிசனம் பண்ணேங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் ராஜ அலங்காரத்தில் தரிசனம் பார்த்தேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கு இந்த ஆண்டாள் குப்பத்தில் முருகப்பெருமான் 3 கோலங்களில் பக்தர்களுக்கு காட்சி அளிப்பதாக கூறப்படுகிறது. அதுவே இங்கு மிகவும் சிறப்பு. என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் காலையில் இங்கு பாலகனாக பக்தர்களுக்கு காட்சியளிப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல் உச்சி வேளையில் இளைஞராக காட்சியளிப்பதாக கூறப்படுகிறது. மாலை வேளையில் முதியவர் தோற்றத்தில் காட்சியளிப்பதாகவும் கூறப்படுகிறது. இதுவே இக்கோவிலின் மிகவும் சிறப்பு என்று கூறப்படுகிறது. ஆண்டிக்கோல சிறுவனாக வந்த முருகன் அருள் புரிந்த தலம் என்பதால் இந்த ஊர் ஆண்டியர் குப்பம் என்று அழைக்கப்பட்டு, பின் ஆளும் கோலத்தில் முருகன் இருப்பதால் ஆண்டார் குப்பம் என்று பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. இவ்வாறு சிறப்புகள் பல இருந்தாலும் அதிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்ன அப்படின்னா, இங்கு கைலாயம் சென்ற பிரம்மன் அங்கிருந்த முருகனை கவனிக்காமல் சென்றபோது பிரம்மனை அழைத்த முருகன் நீங்கள் யார் என கேள்வி கேட்டாராம். அதற்கு பிரம்மன், நான் படைக்கும் தொழில் செய்யும் பிரம்மன் என அதிகார தோரணையுடன் பதிலளித்தாராம். அதுக்கு முருகன் பிரம்மனின் அதிகாரத்தை போக்க நினைத்த முருகன், படைக்கும் தொழில் எதன் அடிப்படையில் செய்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்ப பிரம்மன் ஓம் என கூற அதன் பொருள் தெரியாமல் நின்றாராம். அதனால் பிரம்மனை முருகன் சிறையில் அடைத்ததாக கூறப்படுகிறது. இரண்டு கைகளையும் இடுப்பில் வைத்து அதிகாரத்துடன் பிரம்மனை கேள்வி கேட்ட வடிவேலனையே இத்திருத்தலத்தில் முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார்.
இங்கு முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் பால் அபிஷேகம், சந்தன காப்பு என்று செய்து வழிபடுகிறார்கள். முருகப்பெருமானுக்கு வலதுபுறமாக விநாயகப் பெருமானும் இடதுபுறமாக காசி விஸ்வநாதராக சிவலிங்கம் வைத்தும்.